வணக்கம், வாழ்க வளமுடன். மனமே மனிதன். ஏனென்றால் மனிதர்களால் தான் ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் குதூகலமாகவும் வாழ முடியும். ஆனால் அப்படி நாம் வாழ்கிறோமா என்ற ஒரு கேள்வி வந்தால் இல்லை என்பதுதான் சாதாரணமான பதிலாக இருக்கும். மனிதன் ஆறறிவு உள்ளவன். அவன் கேள்வி கேட்கிறான், ஏன் என்னால் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது, நிறைவாக இருக்க முடியாது, நிம்மதியாக இருக்க முடியாது, இன்பமாக இருக்க முடியாது, இறை உணர்வோடு இருக்க முடியாது என்று கேள்வி கேட்கிறான். இதற்கு மிகவும் தடையாக இருப்பது ஒன்றுதான். அது என்னவென்றால் மனமும் அதிலிருந்து எழுகின்ற எண்ண கூட்டங்களும் தான். மனதை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை, அறிந்து கொள்ள முடியவில்லை, தெரிந்து கொள்ள முடியவில்லை. மனது என்ன செய்வது என்று குழம்பியிருக்கும் இந்த வேளையிலே மனதிற்கான ஒரு புரிதல் இருந்துவிட்டால் அதை நாம் முழுமையாக கையாள முடியும். இந்த மனம் குறித்த புரிதல் இல்லாமல் தான் நாம் இந்த ஒரு துன்பமான மகிழ்ச்சியற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனதை பற்றி ஒரு புரிதல் வந்துவிட்டால் அதே மனதை கொண்டு நாம் ஆனந்தமாக வாழ முடியும். மனதை பற்றி புரிந்து கொண்டால் அதே மனம் ஆனந்தத்தை கொண்டு வரும் ஒரு அற்புத கருவியாக மாறிவிடும். மனம் குறித்த அருட்தந்தையின் முழுமையான விளக்கங்களையும் பயிற்சி முறைகளையும் பயின்று அதை பழக்கப்படுத்தி கொண்டால் நாம் ஒரு நிறைவான வாழ்க்கை, இன்பமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும். அது நிச்சயம். வாருங்கள், 27 ஏப்ரல் 25 அன்று சென்னை ஒரு நாள் கருத்தரங்கில் கலந்து கொண்டு நம் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வோம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். Madhavan, 9886067232. நன்றி, வாழ்க வளமுடன்.